சார்.
என்னப்பா?
ஒருத்தர் ஒருத்தர் ஊரில் வீடு ஆடு மாடு கோழி எல்லாம் விற்றுட்டு திருப்பூர் வந்து பெரிய ஆளான்னு வந்தேன் சார்.
ம் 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 சரி, நல்லது தானே?
ஆனால் இப்போ அவன் நிலமை வீட்டு வாடகை கூட கொடுக்க முடியல சார்.
ஆ
ஆமாங்க சார்.
ஓ அப்படியா?
ஏன்ட்ட இருக்க வரைக்கும் கொடுத்து உதவணும் சார். இப்போ நம்மளால கொடுக்க முடியல சார்.
சரி சரி, ரொம்ப கஷ்டப்படுறேன்.
நீ யார் கொடுப்பாங்க? சரி சார்,
டேய் டேய் இங்கே வாங்கடா. நானும் திருப்பூருக்கு வரும்போது வீடு மாடு கோழி எல்லாம் விற்றுட்டு தானே வந்து ரொம்ப கஷ்டப்படணும்டா.
சரிங்க சார், சரிங்க சார்,
அதனால் நம்ம இப்போ அந்த கஷ்டத்தை பற்றி எனக்கு நல்லா தெரியும்டா. இந்த இந்த மாதம் வாடகையை நம்ம கொடுப்போம்டா.
சரிங்க சார், சரிங்க சார், சரி
ம் பாவம், இந்த மாதம் வாடகை அவர் கொடுத்துருங்க. ம் சரி
சரிங்க சார்.
ஓனருக்கு எவ்வளோ பெரிய மனசு.
சார். தம்பி வாடகை போய்ட்டு.
மனசு யாருக்கு வராது
ம் ம்
ஆமாம், நம்ம கம்பெனியில் தான் வேலைக்கு ஆள் தேவையில்லை. அவனை கூப்பிட்டு வேலைக்கு சேர்த்தா நம்ம கொடுத்துடலாம்ல சம்பளமே.
ஆமாம்ல, இந்த ஒரு புண்ணியத்தை பண்ணுவோம்ப்பா.
ஆ
ஏய் தம்பி இங்க வாங்கப்பா.
கூப்பிட்டீங்களா?
யார் அந்த பையன்?
சார், வேற யாரும் இல்லை, அது வந்தேன்.
ம்
இவனா? நான் தான் சார் அது.
ஏண்டா முன்னெல்லாம் அட்வான்ஸ் கேட்டு தாண்டா வருவீங்க, இப்போ இல்லை வாடகையும் கேட்டு வர்றீங்களாடா? ஏண்டா உங்கள் அலும்புக்கு அளவே இல்லையாடா? போங்கடா, போய் வேலையை பாருங்கடா. என்னம்மா யோசனை பண்ணுறாங்க பாரு. இவங்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இருடா. என்ன நானும் தான் இருக்கணும்.
இருக்கிறேங்க இருக்கிறேங்க இருப்போம்.